இப்போ நம்ம மீனை ரிலீஸ் பண்ண போறோம். ரிலீஸ் பண்ணி
ரிலீஸ் பண்ணவே போற. ஓகே, என்ன படுது பாருங்க, கரங்கிட்டு இருக்கு மீன் தூண்டில இருந்து. ஓகே
போதும்.
வா. ஓகே, ரொம்ப ஹூக்கப்புன்னு நினைக்கிறேன். வாயோட்டி ஊக்காகிட்டு வாய்க்கு உள்ள வாய்க்கு உள்ள போயிட்டு வாய்க்கு வெளியேற்றி அப்படியே குத்தி அப்படியே வாய்க்கு உள்ள போயிட்டு.
இதுவும் லூஸ் ஆகிட்டு பிடிச்சிரும். தனியாக எடுத்துடுங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாச்சு பாருங்க.
கண் கண்
எவ்வளோ பெரிய கை சைஸுக்கு ஒரு மீன் பாருங்க. இது எனக்கு பிடிச்சதுல இதில் அழகானா இந்த சைடில் சோப்பு கலரில் இருக்கு பாருங்க, அதான் சூப்பராக இருக்கு பாருங்க. சரி உள்ள போட்டுரும். ஓகே, மூணு கரு கரு கருப்பாய் மீன் சூப்பராக கரு கரு கருப்பாய் இருக்கு.
புழு புழு
புழு புழு புழு புழு புழு புழு புழு அம்மானிகள் ஓரங்கள்.
அந்த கம்பல் எடுத்து தூர போடு. அந்த கம்பை முருங்கை மரம் கம்பை எடுத்து எங்கேயோ ஒதுக்கி போடு. அங்கே தள்ளி ஒதுக்கி தூர போடு. அங்கே இங்கே இது கேமராவில் போட்டு போடாத, இந்த செல்ல போட்டு போடாத. எடுத்து மாத்துற, எடுத்து மாத்து.
கீழே கீழே கீழே
இல்லை இந்த மாதிரிலாம் பண்ணி போடுவா போலுக்கு.
புழு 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 புழு. நம்ம இன்னைக்கு மூணு மீன், ஒன்னே ஒன்று மட்டும் நல்லா பெரிய படாசு
பழைய எத்தனை புதி பழைய எத்தனை புதி. எங்க அப்பா இப்போ ஒரு பெரிய மீன் அடிச்சு தூக்க போதே.
அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பழைய எத்தனை புதி.
ஒன்னா
நோ பெருசாப்பா. அந்த இடத்துல கொஞ்சம் பெரிய மீன் நிற்குதுன்னு நினைக்கிறேன், அதான் பெருசு கடிக்குது.
கெடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒன்னா எங்க இருந்து இங்க வந்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குட்டி மீன் கடிச்சு இப்படிதான் நீ எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணி விட்டுரும்.
புழு வேணுமானே? கம்பு கம்பியாச்சா? இவ்வளோ நேரம் எங்கே போட்டுட்டு இருந்தியா? அப்புறம் ஆ புழுடுங்க.
புழு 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 அம்மாணிகள் வாருங்கள். புழுக்க தடியை பார்த்தீங்கன்னா அசந்துறீங்க, அவ்வளோ பெருசாக இருக்கும்.
என்ன
அவ்வளோ பெரிய பெரிய புழுவாக தான் இருக்கும். பெரிய பெரிய புழு அப்படி அள்ளி போட்டான்னா இந்த பெரிய பெரிய ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னா ஸ்லோப்பி மாட்டோம்
ம்
மாட்டும்.
இதில் கொஞ்சம் புழு இருக்கு, வேணுமா?
ஆயிட்டு ஆயிட்டு அது அதெல்லாம் போட்டு
ம் போயிட்டு
ம் பக்கத்து
நான் இது எடுத்துட்டு வந்தேன் இல்லை, நான் இப்போ கிளம்புறேன்.
அது
எங்க இருக்குது?
ரெடியா
ரொம்ப பெரிய
போடுங்க. ம்
வளர்க்குறது.
நீங்கள் இருக்க தெரியாது.
பழைய எத்தனை பதி குறி வச்சா இற உழணும். எங்க அப்பா குறி வைக்கிற இடத்துல எல்லாம் பெரிய பெரிய மீனாக தான் இருக்கும், அப்படிதானேப்பா?
ம் எல்லாம் திமிங்கலம் சுறா.
இதுல திமிங்கல சுறாலாம் இந்த குளத்துல உண்டு போல.
ஆமாங்களே, எல்லாம் திமிங்கலம் சுறா தான் மாட்டோம்.
ஆமாம், நம்மளோட வண்ணமுள்ள கிடக்கு இல்லை இது.
வளர்ப்பு கிடக்கா?
ஆமாம், வளர்ப்பு கிடக்கு.
வளர்ப்பு கிடக்கா?
ஆமாம்,
அப்படியா?
பதினஞ்சு ரூபா சைஸ் வளர்ப்பு கிடக்காண்ணா.
பதினஞ்சு கிலோ.
ஆமாம்,
ஒரு குட்டி மீன் மாட்டி வர்றது பார்த்தீங்களா? சில்லு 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 சில்லுன்னு வராது.
ஆமாம், அது வளர்ப்பை பார்த்தே கொஞ்ச நாளாச்சு.
அந்த சட்டை இருக்குல்ல, ஒரு தண்ணி ஏறின டைமு நானும் அந்த சிவன் தெரியுமா, இந்த வலையெல்லாம் போட போனோம்.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அவனுக்கு தம் அண்ணா, நாங்கள் ரெண்டு பேரும் அதில் நிற்கும்.
ஆ ஆ ம்
கரெக்டாக அங்கேருந்து சாடி அரைச்சி பாருங்க மேலே, ஒன்றுமே மேலே சட்டை வந்து சாடிட்டு.
ஆ இப்போ இப்போ
ஒரு ஆமாம், ஒன்று ஒன்றரை வயசு தான் இப்போ.
ஆ ஆ ஆ ஆ
சரி, இது நம்ம தண்ணிக்குள்ள விட்டுறோம், ரொம்ப குட்டி.
நான் பிடிச்சிட்டியா? பிடிச்சி எடுத்துட்டியா?
ஆமாம் ஆமாம், மேலே வந்து விழுந்துட்டு கரையில்.
கரையிலேருந்து
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பதினஞ்சு கிலோ ஒரு மீன் கரையில் வந்து விழுந்துட்டாங்க.
புழு புழு
அதை பிடிச்சி பிடிச்சிட்டாங்களாம்.
ஃப்ரெண்ட்ஸ்
பதினஞ்சு
പിന്നെ மொசர கிடாகு, இவனு நீளத்துள்ள எல்லாம் கிடாகு.
சார் இப்போ யாரும் விரும்பல மொசரை.
ஏ ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பதினெட்டு கிலோ வரைக்கும்
கலையகுளம் இருக்கு, விலை இருக்கானோ?
ஆ
தான் பார்ப்போம். நான் இப்போ இருபது கிலோ
கலையகுளம் அந்த ஏரியா இருக்குல்ல,
ஆ
பிடிச்சி காணிங்க பார்க்குறீங்களா?
மொசரை விலை இருக்கு.
எது மொசரைக்கா?
மொசரை ம்
இல்லையா?
கேரளா
ஓகே, நம்ம இதை விட்டுருவோம். இந்த மீன் பாவம்.
பிடிச்சாச்சு பதினெட்டு கிலோ.
அது பேர் என்ன முன்னால முசு தானே குளத்துல எல்லாம் வாங்கி போட்டு வளர்த்துனாவோ.
ஆமாம், வளர்த்த. ஆமாம்,
பதினெட்டு கிலோ மீன் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க.
யாரை பிடிக்காங்க?
அப்படிப்பட்ட மீன் பதினெட்டு கிலோ.
கீழே விழுந்துட்டீங்க, கீழே விழுந்துட்டு தண்ணிக்குள்ள விட்டு
நான் மாட்டிக்கிட்டு மீன்
அந்த மீன் வர்றதை பார்த்தீங்களா? சில்லு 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 சில்லுன்னு சில்லு சில்லு.
அது சில்லு. வா, சூப்பரா இருக்கு.
இது ஒரிஜினல் நாட்டு சிலேபியாப்பா.
இதெல்லாம் எல்லாமே இப்போ கிராஸில் தான் வருது.
எல்லா மீனும் இப்போ கிராஸ்ல தான் வருதான்.
ஒரிஜினல்.
இது என்ன சப்பி இருக்கு, மிச்சம் மீன் எல்லாம் வண்ணமா ஒல்லியா இருக்கு.
இது ஏன் புழு உள்ள தள்ளி
நீ அப்படி அப்படி வளைச்சி எடுமுன்னா எந்த சைடு இருக்கோ அதை அப்படியே வளைச்சி எடுங்க.
ம்
ஆமாம்,
எத்தனை
அப்படி அப்படியே வளைச்சி எடுத்தாச்சுன்னா ஒரு இதே இருக்காது.
கண் கண் நாட்டு சிலேப்பில கிராஸ் ரேரா இதெல்லாம் ரியல் நாட்டு சிலேப்பினா எப்படி இருக்கும்?
இப்போ நாட்டு சிலேப்பியெல்லாம் அழிஞ்சிட்டு வருது.
நீங்கள் அங்கே அந்த பிச்சாலம் கோயில் அந்த குளத்து போய்களா?
எந்த
பிச்சாலம் பிச்சாலம் குளம் இருக்குல்ல,
குளமா? சரி
இங்கே சூரங்குடி
இல்லை, நான் அந்த பால் குளத்துக்கு போவேன்.
பால்குளம் எங்கே இருக்கு?
தெங்கம்புதூர்.
என்ன
எங்கே இங்கே இது இங்கே நம்ம சூரங்குடி இருக்குல்லண்ணா, வடக்கு சூரங்குடி
ஆமாம்.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதில்.
கண்ணுமா
ஆனால் மற்ற மாதிரி வளர்ப்பணம் கிடையாது, எல்லாம் நாடு சிலேபி தான்.
சரி, நம்ம இதை பைக்குள்ள போட்டுருவோம்.
நாட்டியாச்சுன்னு வச்சுருங்க, எல்லாம் ஒரு கிலோ முக்கால் கிலோ.
ம், அதுவா
அப்பா ஸ்லோப்பி எவ்வளோ பெருசு வளரும்?
இல்லை நம்ம இந்த இது வளர்ப்பு போட்டிருக்கியா?
வளர்த்து.
வளர்ப்பு போட்டிருக்கியாவா? மற்ற மாதிரி மாவு ஒன்றும் போடக்கூடாது.
ஆ ஆ
அப்பா ஸ்லோப்பி எவ்வளோ பெருசு வளரும்?
ஆ
ரெண்டு கிலோ வரைக்கும் வளரும்.
ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ, ஒன்றரை கிலோ அப்படி வளம்.
இவ்வளோ பெருசு இருக்குமா அப்பா? இவ்வளோ பெருசு இருக்குமா?
ஏன் நல்ல சிவப்பு பார்த்தா இல்லையா என்ன?
இல்லை
நான் சிவப்பு.
சோப்பா பிடிச்சோம் நாங்கள், பிடிச்சோம் நாங்கள் அங்கே பிடிச்சோம்.
ஆமாம், சிலேப்பில்ல சிவப்பு.
பதினெட்டு அப்படி அங்கே அந்த அந்த மரத்துக்கு கீழே பிடிச்சோம்.
ஏன் அந்த ஆளு கிழவனா?
ம்
ஆமாம், நீங்கள் இருக்க அங்கே வந்திருந்தியா இல்லை?
ஆ
பெருசா
பெருசு
இந்த குட்டி மீன்.
அதில் ஒன்றா பிடிச்சோம். அது ஒரு கிலோக்கு மேலே இருக்கும்.
ஆ ஏற்கனவே ஒரு கிலோ மாட்டேன் செய்யும். அந்த இடத்து மொத்தம் பாசு ஏறி கிடக்கு. அந்த வீடு இருக்குல்ல, வீடு வந்து அடுத்தது நல்ல மீன் அடிச்சு எல்லாம் அது.
இந்த வீட்டுக்கு அந்த இதில் சிறை என்னன்னா, நம்ம தற்சமா அப்போ தான் அவ்வளோ நேரம் காஞ்சி போயிருப்போம்.
ஆமாம்.
அப்போ தான் கடிக்க ஆரம்பிக்கும். மாடை கொண்டு உள்ள இறக்கிடுவோம்.
அந்த இடத்துல காலத்து பன்னெண்டு மணி டைமில் கொண்டு இறக்கிட்டு சரி. அடி.